ஆண்டவர் வாக்கு தத்தம் காட் இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை உன்னோடு இருக்கிற ஜனங்கள் கத்தருடைய செய்கைகளை காண்பார்கள் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை நீங்கள் என்னுடைய கரத்தின் கிரீகளை செய்கைகளை பார்ப்பீர்கள் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமைன்னு சொல்றீங்க ஆமைன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க இதுவரை பார்க்காத தேவனுடைய செய்கைகளை பார்க்க போகிறீர்கள் உங்க குடும்பத்துல உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க கையின் பிரயாசத்துல நீங்கள் எதிர்பார்க்கிற ஜபிக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனுடைய செய்கைகளை தேவனுடைய கிரியைகளை நீங்களும் உங்கள் குடும்பமும் கண்ணார பார்க்க போகிறீர்கள் எத்தனை வருது வார்த்தை யாமே சொல்றீங்க இதுவரை பார்க்காதது உண்மைதான் கடந்த பதினோரு மாதங்களாய் கடந்த சில ஆண்டுகளாய் சோத்திரம் தேவனுடைய கிரியை வெளிப்படாதா என்னுடைய காரியத்துல என்னுடைய குடும்ப வாழ்க்கையில தேவனுடைய செய்கை நடக்காதா என்று ஒருவேளை இயங்கி இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு கத்தர் உங்களுக்கு சொல்லுகிறார் நீங்கள் என்னுடைய செய்கைகளை பார்ப்பீர்கள் நான் செய்யும் காரியம் இருக்கும் இது இஸ்ரேவேல் ஜனங்களுக்கு மோசையின் மூலம் கத்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை எகிப்துல நானூத்தி முப்பது வருஷம் அடிமையாயிருந்தார்கள் அங்கே தேவனுடைய கிரியை அவர்கள் பார்க்கல தேவனுடைய செய்கைகளை அவர் பார்க்கல அவங்க பார்த்ததெல்லாம் அடிமைத்தனம் வேலை கஷ்டம் பாடுகள் ஆலோட்டிகளில் நிமித்தம் அவர்கள் அனுபவிக்கிற வேதனை இதைத்தான் பல தலைமுறையாய் பார்த்தார்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கு ஒன்றுமில்லை தேவனுடைய பிரசனத்தை பார்க்க முடியல தேவனுடைய அற்புதத்தை கண்ணார காண முடியல

தேவனுடைய கரத்தின் மேன்மையை தேவனுடைய அற்புதத்தை தேவனுடைய கிரியைகளை செயல்களை பார்க்காமல் இருந்திருக்கலாம் ஆனால் இந்த நாளிலிருந்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் கையின் பிரயாசமும் தேவனுடைய செய்கைகளை பார்க்க போகிறது ஓ பிரைஸ் கார்டு ஆமின் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க செங்கடலை பிளப்பதை அற்புதமாய் பார்க்கப் போகிறீர்கள் பார்வோனையும் அவன் சேனைகளையும் அடியோடு அமிழ்த்து போடுவதை கவிழ்த்து போடுவதை நீங்கள் தேவனுடைய செய்கைகளாய் பார்க்கப் போகிறீர்கள் மாறாவின் தண்ணீர் மதுரமாய் மாறுவதை பார்க்கப் போகிறீர்கள் கண்மலையிலிருந்து தண்ணீர் வருவதை பார்க்கப் போகிறீர்கள் கடலின் கடலிலிருந்து காற்றின் மூலமாய் காடைகள் வந்து விழுவதை பார்க்க போகிறீர்கள் ஒவ்வொரு நாளும் தேவதூதர்கள் சாப்பிடுகிற மண்ணாவினால் வானத்தின் மன்னாவினால் உங்களை போஷிப்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் ஓ ஃபிரைஸ் கார்டுன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க நீங்கள் பார்க்க போகிறீர்கள் இதுவரை நீங்க பார்க்காம இருந்திருக்கலாம் இன்றைக்கு தேவனுடைய செய்கைகளை பார்க்க போகிறீர்கள் ஓ எதில் நீங்க பார்க்கல எகிலு எதில் நீங்க ஒரு ஒரு இருண்ட காலத்தில் இருந்தது போல இருந்துச்சிங்க இந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை நான் பார்க்கவே இல்லை என் பிள்ளைங்க காரியத்தில் என் சரீரத்தில் என் கையின் பிரயாசத்தில் இதுவரை தேவனுடைய நான் பார்க்கவே இல்லை வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா உங்களை பார்த்து சொல்லுகிறா அந்த நான் செய்யும் போகிறது நீங்கள் என்னுடைய கரத்தின் செய்களை பார்க்க போகிறீர்கள் அந்த கரத்தின் கிரியைகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் உங்கள் கண்களை கத்த திறந்திரள போகிறான் முப்பத்தெட்டு வருஷமா தேவதூதன் வந்து தான் பார்த்தான் ஆனால் ஒரு நாள் ஒரே ஒரு நாள் அன்றைக்கு தேவதூதன் வரல வானத்தையும் பூமியும் வார்த்தையினால் உருவாக்குகிற இயேசு கடந்து வந்தார் அங்கே கடந்து வந்த மாத்திரத்துல முப்பத்தெட்டு வருஷமா பார்க்காத இயேசுவின் செயல்களை பார்க்க ஆரம்பித்தான் செய்கைகளை பார்க்க ஆரம்பித்தார் இயேசுவின் செய்கை வார்த்தையின் மூலமாய் வல்லமையாய் வெளிப்பட்டது முப்பத்தெட்டு வருஷம் பார்க்காத விடுதலையை ஒரு செகண்ட்ல இயேசுவால் பெற்றுக்கொண்டார் பல வருஷமாய் தேவனுடைய அற்புதத்தை பார்க்காம செய்கைகளை பார்க்காம தேவதூதர்களையும் ஊழியக்காரர்களையும் மனிதர்களையும் உறவுகளையுமே பார்த்து ஏமாற்றத்தோடு இந்த சத்தத்தை கேட்குறீங்களா உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார் இந்த நாள் தேவதூதனை அல்ல என்னுடைய கரத்தின் செய்கைகளை பார்க்க போகிறீர்கள் நான் சொல்லுகிறேன் ஆண்டவுடைய கரத்தின் செய்கைகள் கடந்து வரும் பொழுது உங்களுக்கான யாவும் நிறைவேற்றப்படும் உங்களுக்கான யாவும் செய்து முடிக்கப்படும் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார் எதுல தேவனுடைய செய்கையை நீங்க பார்க்கணும் உங்க சரீரத்திலேயா பிள்ளைங்க வாழ்க்கையிலையா ஃபினான்சியல் பொருளாதாரத்திலேயா உங்க எதிர்கால கனவுகள் இல்லையா குடும்ப பிரச்சனை இல்லையா எதுவா இருந்தாலும் தேவனுடைய செய்கைகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் அந்த கரத்தின் கிரியை வெளிப்பட போகிறது அவர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்க போகிறது கண்களை மூடி அவரை பார்த்து ஜபிப்போமா செய்கை இப்பொழுது என் ஜனங்கள் காண்பார்களாக ஹால லூவியா புரைஸ் காட் அந்த கரத்தின் மேன்மையை அனுபவிப்பார்களாக நன்றி ஆண்டுவரே எனக்காக யாவையும் செய்பவரே செய்து முடிப்பவரே என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன் உம் பாதத்தில் இறக்கி வைத்தே அண்டவரே யாரெல்லாம் உங்கள் பாதப்படியில் இந்த காரியத்தில் உங்கள் செய்கையை பார்க்கணும் உங்கள் கரத்தின் கிரியைகளை பார்க்கணும் அப்படின்னு செபிக்கிறாங்களோ அவைகளில் தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி அவர்களுக்காய் யாவையும் செய்து முடிப்பீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் அவர்கள் குடும்பத்தின் மேலே பொருளாதாரத்தின் மேலே தேவனுடைய கரத்தின் கிரியை செய்கையை இப்பொழுது பார்ப்பார்களா கண்களை திறந்ததற்காக சோற்று ஏசுக்கு மூலம் சபிக்கிறோம் ஷபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் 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 ப்ரீசலாவ் நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள் நிச்சயம் கரத்தின் கிரியை பார்க்கப் போகிறீர்கள் அது பயங்கரமாய் வெளிப்பட போகிறது இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக அறிஞ்சுனா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கத்துறவங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன் ப்ரீசலவா காட் பிளஸ் யூ